கோல்டோட விலைவாசி பயங்கரமாக வந்து ஏறிட்டே இருக்கு. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை மேம், ஆக்சுவலி இது ரொம்ப ஹையாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப மிடில் கிளாஸ் இருக்கிற பீப்புளாலலாம் நீங்கள் அஃபோர்டபுளாக எல்லாம் வாங்க முடியுமானா வாங்க முடியாது. ஏன்னா ஜுவல்லை யார் ரொம்ப விரும்பி போடுவான்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸோட இது இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சில்வர் ஆல்சோ வந்து அப்படியே ரைஸ் அப் ஆகிட்டே இருக்குது. கோல்டு இப்போ ஒரு கிராமே உங்களுக்கு நைன் ஹண்ட் தௌசண்ட் கிட்ட வந்தது, டென் தௌசண்ட் நியர். அப்போ ஒன் லேக் ருபீஸ் கொடுத்து வாங்குற அளவுக்கு அஹ், யாரும்மா இருக்காங்கன்னா பிக் ஷாட் ஒன்லி தான் இருப்பாங்க. இல்லைன்னா நம்ம வாங்கியே ஆகணும் கட்டாயத்தில் கல்யாணத்தில் இருக்கவங்க அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதனால நல்லா குறைஞ்சிதுன்னா, அதை அப்படி ஒன்றும் குறைச்சிட மாட்டா, கொஞ்சம் நல்லா குறைஞ்ச மாதிரி இருந்ததுன்னா பப்ளிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. இப்போ என்ன மாதிரி எல்லாம் வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, டிஃப்ரெண்ட்டாக போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லைன்னா இப்போ குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, இதுதான் மெயின் திங் இல்லையா? நம்ம கல்யாணத்துக்கு ஜுவல் வாங்குறது தான் வெரி மெயின் திங்.
ஆமா.
அந்த மாதிரி இருக்கும்போது ஜுவல்லோட விலை வந்து கோல்டோட விலை கண்டிப்பாக குறையணும் குறையணும்.
குறையணும். இப்போ நீங்க ரீசெண்ட் டேஸ்ல ஏதாவது கோல்டு வாங்குனீங்களா?
ஏன் வாங்கினேன் நான். அது கொஞ்சம் வேஸ்டேஜ் இதெல்லாமே ஹெவியாக தான்மா இருந்தது.
வாங்கினப்போ அது எப்படி இருந்துச்சு? ரொம்ப அதிகமா?
என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
இல்லை, அது விலைவாசி வந்து ஏற தான் செய்யும். ஏன்னா இப்போ வந்து மற்ற எல்லாமே ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இப்போ நான் கொஞ்சம் ஒரு நாலு பழம் அது வாங்கினாலே அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் விலைவாசி எல்லாமே ஏறிடுச்சு. அதனால கோல்டு விலை ஏறுறது வந்து கரெக்ட் தான். ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து நம்மக்கிட்ட வந்து பணம் இருக்கும்போது, கம்மியாக இருக்கும்போது நிறைய வாங்கி வச்சிருக்கலாம்.
வாங்கி வச்சிருக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ உங்க கல்யாண வயசுலலாம் அப்போ எப்படி இருந்துச்சு கோல்டு?
ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் per gram per gram per gram.
என்னது, six hundred?
ஆ, அது டூ தௌசண்ட்.
Okay okay. இப்போ எப்படி இருக்கு கம்பேர் டு?
இப்போ வந்து வாங்க முடியாது மேக்ஸிமம் வந்து.
வாங்க முடியல.
ஆ
ரீசெண்ட் டேஸ் லைக் ஏதாவது கோல்டு எடுத்தீங்களா?
ஆ எடுத்து எடுத்தேன். இப்போ பர்த்டேக்கு வந்து த்ரீ கிராம் தான் எடுத்தேன். இது வந்து ஒரு ரிங் மட்டும் எடுத்தேன்.
ஓகே, இது எவ்வளோ வந்துச்சு? ஏதாவது
த்ரீ கிராம்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஆச்சு.
அந்த மாதிரி ஆச்சா?
ஆ ஆச்சு. ஆமாம்,
ஓகே ஓகே. நீங்கள் ஏதாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, அப்போவே நகைலாம் சேர்த்து வச்சிருக்கலாம், அப்போ கோல்டு வாங்கி இப்போ வந்து?
அவ்வளோலாம் இல்லை, அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணல. ஏன்னா அப்போ வாங்கின நகையெல்லாம் அப்போயாவது வாங்கினோமேன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டு வாங்கினோமேன்னு சந்தோஷப்பட்டு கண்டிப்பாக.
ஓ, அப்பயாச்சும் கொஞ்சம் வாங்கினீங்க அப்படிங்களா? சரி, okay, thank you thank you.
ah, But ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது தான்.
கோல்டுல.
இப்போ தான் நிறைய டிஜி கோல்டு ஆப்பு நிறைய வந்திருக்குல்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது நல்லது தான்.
எவ்வளோ நகை காஸ்ட்டாக இருந்தாலும் ஆனால் போடணுன்னு ஆசையாக இருக்குது லேடிஸ்க்கு, போட்டு தான் ஆகணும்.
போடா.
அது பத்து சவரன்றது அஞ்சு சவரம் எட்டு சவரம் வாங்கி தான் ஆகணும். இப்போ நகை நகை நல்லாயிருக்கும், இப்பயும் நல்லா தான் இருக்குது. ஆனால் காசு ஜாஸ்தின்றதுனால நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறோம். அப்போ நிறைய போடுவோம். இப்போ ரெண்டு சவரம் மூணு சவரம் அதுவே போட்டு கவரிங் போட்டு நம்ம அழகுபடுத்திடலாம் கொஞ்சம். ஒரு சவரம் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு நாங்கள் வாங்குறப்பெல்லாம் டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
ஆமா, இப்போ வரைக்கும் எண்பதாயிரம் ரூபாய்.
அப்போ இப்போ இப்போ எயிட்டி தௌசண்ட் கொடுத்து தான் வாங்கினோம். ஆனாலும் வாங்கி ஆனாலும் வாங்கி தான் ஆகணும், அது நம்ம போட்டு தான் ஆகணுன்ற மாதிரி இது.
Nine one six one lakh.
எங்கள் பாப்பா மேரேஜ்க்கெல்லாம் போனோம்னா நம்ம அஞ்சு சவரம் தான் அவ்வளோதான் முடியும் அப்போல்லாம். அந்த அளவுக்கு தான் அது கோல்டு ரேட் ஜாஸ்தியாக போகுது.
இப்போ முப்பத்தஞ்சு சவரம் போட்டு வந்தாங்க அவங்க. இப்போ அவங்க பசங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க? அஞ்சு சவரமாக பத்து சவரமாக போகிறது பெரிய விஷயம். நான் படிக்க வைக்கணும், நகையும் செய்யணும், என்ன பண்ணுவாங்க? ஜென்ரேஷன் மாற மாற நகை மொத்தத்தில் நகைன்றது ஒரு அத்தியாவசியம்னு சொல்லலாம். நகை கூட பெண்களுக்கு நகை தான் அழகு.
உங்க பேரண்ட்ஸ் காலத்துல வந்து சொல்லியிருப்பாங்களா, அப்போ நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது கோல்டோட விலை வந்து கம்மியாக இருந்துச்சு, இப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்ணால் எவ்வளோ ஏதாவது கம்பேரிசன் பண்ணி ஏதாவது பேசியிருக்காங்களா வீட்டில்?
ஆ சொல்லியிருக்காங்க. நீயே சம்பாதிச்சு நீயே கல்யாணம் நீயே நான் நீயே நானே சம்பாதிச்சு நீயே போட்டு பண்ணிக்கோ.
அதாவது நீங்களே சொ- அப்போ கூட கோல்டு வாங்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட்டாக போயிட்டு இருக்கு.
ஆமாம், ரேட்டாக போயிட்டுருக்கு. பட் எதுவும் பண்ண முடியாதுல்ல.
எவ்வளோ எவ்வளோ டிமாண்டாக இருக்கோ அவ்வளோ ஏறும், எவ்வளோ எவ்வளோ டிமாண்ட் இல்லைன்னா குறங்கும். It's also consider reserve for country lah.
Okay.
But locally நான் என்ன சொல்ல வரேன்னா, டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் gold price இறங்குறதுக்கு சான்ஸே இல்லைம்மா. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில், என்னோட நாலேஜ் சொல்கிறேன். I don't know about other things. And because it's a country's reserve, they also lock.
ம்.
It's not normal ordinary people.
Okay.
Country also lock in a bulk for their continuity currency.
Okay.
So I don't see gold price will go down any time near or in the future.
Okay, இப்போ நீங்கள் அப்போ கல்யாணம் பண்ணியிருக்கும் போது கோல்டோட விலை எப்படி இருந்துச்சு, இப்போ கம்பேர் எப்படி இருக்கு? ஓ.
Three hundred percent டவுனாக இருந்துச்சு.
ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் ஏதாவது கோல்டு வாங்குனீங்களா ஏதாவது?
ரீசன்ட் நான் வாங்கினேன்.
அப்போ எப்படி இருந்துச்சு விலை? ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு.
அஹ் ஒரு ஒரு மூணு சவரம் வாங்குற இடத்துல நான் எண்ட் அப் பையிங் ஒன்லி ஒரு சவரம் ப்ளஸ் ப்ளஸ் தான் வாங்கினேன் அதே அமௌண்ட்டில்.
ஓகே.
So the purchase will go down, but the price remain the same.
என்னோட கல்யாண டைமில் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் சம்திங் தான் இருந்தது ஒரு பவுன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கிட்ட வந்துருச்சு.
ஒன் லேக்.
ஆமாம், ஸோ ரொம்ப அது அதிகமாக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி போச்சுன்னா ஜுவல்ஸே யாருமே போட மாட்டாங்க இவ்வளோ ரேட்டு.
கரெக்ட்.
ஸோ
நிறைய பேர் கவரிங் தான் கவரிங் தான் நான் போட போகிறேன் அப்படி இப்படி பேசுவாங்க.
ஆமாம், கவரிங்லேயே நிறைய ந நல்ல நல்ல டிசைன்ஸே நல்லாயிருக்கு. கோல்டு கம்பேர் பண்ணும்போது கவரிங்கே பெட்டராக இருக்குது. ஏன்னா கோல்டு போட்டுன்னு வெளியவும் போக முடியாது. இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும்போது ஆப்வியஸ்லி எல்லாருமே வந்து எடுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க.
ஆ.
ஏன்னா அவ்வளோ ரேட் ஆகுது. முன்னாடினா வந்து அந்த அளவுக்கு இல்லை. த்ரீ தௌசண்ட் இருக்கும்போது எல்லாருமே வாங்குற மாதிரி இருந்தது. இப்போ வந்து சில பேரால் மட்டும்தான் வாங்க முடியும், நிறைய பேரால் வாங்க முடியாது.
புரியுது.
குறையறதுக்கெலாம் வாய்ப்பெலாம் கிடையாதுடா, போயிட்டே தான் இருக்கும். இன்னும் மேலே போயிட்டே தான் இருக்கும்.
போயிட்டே தான் இருக்கு. ம்.
முடிஞ்சவங்க வாங்குவாங்க, முடியாதவங்க விட்டுட்டு கவரிங்கை போட்டுக்க வேண்டியதான்.
இப்போ ஒரு சவரன் எண்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க, அதெல்லாம் நியாயமே கிடையாது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல இதில்.
ம்.
இப்போ ஏதோ நைன் கேரட் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அது வேணால் வாங்கி போட்டுக்க வேண்டியதான் ஆசைப்படுறவங்க.
ஆமா. நைன் கேரட் அப்படிங்களா சார்? நீங்க அப்போ நீங்க கல்யாணம் பண்ணும்போது சில கோல்டு வாங்கிருக்கீங்களா? அப்போ இப்போ கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு? அப்போ உங்க காலத்துல
அப்போல்லாம் த்ரீ தௌசண்ட் ரேஞ்சு தான் சவரனே.
த்ரீ தௌசண்ட் தானா?
ஆமாம், த்ரீ ஃபைவ் அந்த ரேஞ்சு தான்.
ஓகே. ஓகே.
இப்போ அப்படியே ட்ரிபிள் the amount ஆயிடுச்சுல்ல.
இப்போ அமௌண்ட் இப்போ வந்து எப்படி ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம்,
அப்போவே வாங்கியிருக்கலாமோ அந்த மாதிரிலாம் இருக்கா?
இல்லையே, அப்போ உள்ள எக்கனாமிக்கலுக்கு அதுதான் வாங்க முடிஞ்சது.
பெருசா.
இப்போ வந்து அந்த பணம் நம்ம கையில் இருக்கு, ஆனால் இப்போ எல்லாம் ஏறி போயிடுச்சு.
இப்போ வந்து இருபது சவரம் போடுறவங்க இப்போ அஞ்சு சவரம் போடுவாங்க.
ஏன் இப்போ அவ்வளோ இதுவா இருக்கு?
அவ்வளோ ரேட்டு. எங்கேருந்து அவங்க நகை போடுவாங்களா, இல்லை சீரு கொடுப்பாங்களா, துணி கொடுப்பாங்களா, என்ன செய்வாங்க ஒரு பொண்ணுடைய சொல்லுங்க பார்க்கலாம்.
கரெக்ட் தான்.
இவ்வளோ வந்து ரேட்டு வந்து கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து ஒரு இது ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு முடிவு எடுத்தால் தான் பொண்ணுங்க பாவம் எல்லாம் என்ன பண்ணுவாங்க.
இல்லாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
உங்க காலத்துல எப்படி இருந்துச்சு?
எங்கள் காலத்தில் அதை பற்றியே கிடையாது.
ஆ.
நம்ம இஷ்டம்தான். பொண்ணுங்க போகிற இடத்துல நல்லா மதிப்பு மரியாதையோடு இருக்கணுமே, நம்ம இஷ்டமாக ஏதோ ஒன்று போட்டோம் செஞ்சோம். இப்போ அதை விட பல மடங்கு போட்டால் தான் கட்டி அவங்க வேணான்னுறாங்க, நோ டிமாண்டுன்றாங்க.
ஆ.
ஆனால் அதை சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம போட்டால் தான் அவங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையுன்ற மாதிரி அவர் அம்மா அப்பாவுடைய கருத்து.
அப்படின்ற.
பேரண்ட்ஸுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம பொண்ணுங்களுடைய நம்ம பா நகை போட்டு அனுப்பணும், எல்லாம் நிறைய காசு போட்டு அனுப்பிச்சா தான் நம்ம பொண்ணுங்க நல்லா இருப்பாங்க, அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க.
ம்.
கவர்மெண்ட் ஒரேடியாக இவ்வளோ வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெ விலை அதிகமாக இருக்குது.
நாங்கள் வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் மேரேஜ் பண்ணோம்.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா கோல்டோட rate I think five thousand something இருந்துச்சு.
ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி.
அந்த five five four thousand to five thousand range இருந்திருக்கு Per gram.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்டு இன்றைக்கி ரேட் வந்து டென் தௌசண்ட் சம்திங் பேர்.
ம்.
அப்போது லுக் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒரு அரௌண்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அது வந்து மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பட் சேவிங்ஸ் பண்ணுறவங்களுக்கு it's okay. But என்னென்னா நம்ம ஒரு ரொம்ப பாவர்ட்டி லைனுக்கு ரொம்ப ஒரு டெய்லி அன்றாட வேலைக்கு போயிட்டு அவங்க வந்து ஒரு கிராம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு மேரேஜ் பண்ணணும்.
ம்.
இல்லை ஒரு காலத்தில் நமக்கு வந்து செய்முறை செய்முறை செஞ்சுருப்பாங்க.
ஓகே.
அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம வந்து ஒரு பவுன் செஞ்சுருப்பாங்க. அதே ஒரு பவுன் செய்யணும்னா அன்றைக்கி ரொம்ப அதிகம். அப்போ வந்து என்னென்னா கோல்டோட ரேட் வந்து மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
அதிகமா இருக்கு.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, சேவிங்ஸு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ கோல்டு நம்ம ஒன்ஸ் அப்பான டைம் நம்ம வந்து ஒரு பத்து பவுன் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ரேட்டு அதிகமாக இருக்குது.
ம். ஓகே.
வச்சிருக்கவங்களுக்கு அதிகம், பட் புதுசாக வாங்க ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
இது வந்து குறைங்கிற மாதிரி தெரியல.
மாறிட்டே இருக்கும்.
என்ன ஆகுனா இன்னும் நம்மளுக்கு நம்மளோட பொறுப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சேவிங்ஸ் பண்ணுறது ஓகே தான். பட் நம்ம எல்லாரும் நம்ம இருக்கிறவங்களை பற்றி பேசுகிறோம், இல்லாதவங்களை பற்றி பேசணும்.
கல்யாணமே வந்து ஐம்பதாயிரத்தில் முடிஞ்ச கால காலகட்டம்லாம் இருக்குது.
ஆ, ஓகே.
இப்போ வந்து கோல்டு வில வந்து ஒரு பவுனே வந்து ஒரு லட்சம் ஆகுது.
ஆமா.
ஆமாம், ஒரு லட்சத்தில் கல்யாணத்தையே முடிச்சிடுவாங்க. ஒரு டீசெண்டான கல்யாணம்லாம் அப்போல்லாம் முடிச்சிடுவாங்க. இப்போ அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை.
இப்போ வந்து குறையறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியலை. மேபி அதாவது ஏதாவது மேஜிக் நடந்தால் வேணால் நடக்கலாம்.
ஏறதுக்கான சான்சஸ்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கு லெஸ் தந்தாது. இப்போ கிராமே அப்படி இல்லை இல்லைங்களா?
ஆமா.
அப்படி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் அதனோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு டென் இயர்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா மேசிவாக பயங்கர சேஞ்சஸ் இருக்குது கோல்டோட இதுவில். அது இன்னும் குறையணுமா? ஏன் இப்படி மார்க்கெட்டிங்காக என்ன ஒன்றும் தெரியல நம்மளுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பட் குறையணும், கண்டிப்பாக குறையணும்.
குறையத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னா பெண்களும் பாவம் தான், ஆண்களும் பாவம் தான். ஆண்கள் கூட தான் பாவம். அவங்க மட்டும் எவ்வளோ உழைச்சாலும் நகை அப்படின்னா நகை பற்றியே பேசக்கூடாது.
ஆ,
ஒரு அழகாக என்ன பண்ணோம், போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா அவ்வளோதான். என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாம் கவரிங் தான் போடணும். அந்த கவரிங் கூட விலை ஏறிடுச்சு. இப்போ நகைனால கவரிங்கும் விலை ஏறிடுச்சு.
கவரிங் கூட விலை.
ஏன்னா எல்லா ஜனங்க கவரிங் வாங்க விரும்பிட்டாங்க. வேறு என்ன பண்ணுவாங்க? போனோன்னா இப்போ முன்னெல்லாம் வந்து ஒரு ஒரு இருபது சவரம்னா இப்போல்லாம் அந்த அந்த அஞ்சு சவரனுடைய விலை இருக்குது அந்த மாதிரி. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னா இந்த கவர்மெண்ட்டு என்ன தான் பண்ணுறது? எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு போட்டு கடைசியில் நகைக்கு ஒரேடியாக வச்சுட்டாங்க.